ஹாய், நான் வந்து சிக்கன் கிரேவி பண்ணுறேங்க. காலையில் இன்னைக்கு ஏதோ சமைக்கலையா, நானே கீழே கடைக்கு போயிட்டு சிக்கன் வாங்கின்னு அப்படியே காடை முட்டை இருந்துச்சு. இதான் ஃபஸ்ட் டைமா காடை முட்டை பாப்பாவுக்கு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ஒயிட் எக்கு சாப்பிட மாட்டேறாங்க. அதனால் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா மார்னிங்கே எங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு, அதுலேயே ரெண்டு ஆம்லேட் போட்டுன்னு கடையில் வடை வாங்கின்னு போயிட்டாராம். எனக்கும் அதையே வச்சுட்டு போனார், வடைலாம் சாப்பிட்டு போன்ட்டுன்னு. அதனால் சரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சப்பாத்தி நைட்டுக்காக சுட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு வீட்டில் காலி மாவு, கடையில் எது ஒன்றா வீட்லேயே செஞ்சுக்கலாம். நான் ரொம்ப கடையிலலாம் நாங்கள் வாங்க மாட்டோம். கறியெலாம் கழுவி வச்சுட்டேன். இந்த மசாலா சொல்லு, கிங்ஸ் கிங்ஸ் ஸ்பைசி செம்மையாக இருக்குங்க. இதுலேயே கரம் மசாலா இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அப்புறம் சுக்காக்கு, பிரியாணி மசாலா சூப்பராக இருக்குது. ஆச்சி வேஸ்ட்டுங்க, ஆச்சி டேஸ்ட்டே இல்லை. இது ஒரு வாட்டி டவுட்டாக வாங்கியிருந்தேன்னா செம்மையாக இருக்குது. சமைக்க தெரியாதவங்க கூட இது போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். இது நல்லா இருக்கு, சூப்பர். அதான் வாங்கிட்டு வந்தேன். அப்படியே வீடியோவும் போட்டுடலாம். சிக்கன் கடையில் தான் விற்றுச்சு. சிக்கன் கடையிலேயே இது எல்லா இங்கே வந்து எல்லா சிக்கன் கடையிலையும் இது இருக்குது. அதனால தாங்க உங்ககிட்ட பேசுறதுன்னா ஒரு ஆறுதலாக இருக்குது. என் வீடியோவும் பார்க்குறாங்க தெரியுமா? அஞ்சு ஆறு பேர் பார்த்துருந்து இப்போ எழுபது எண்பது பேர் பார்த்தா அதுவே பெரிய விஷயம் இல்லை. பார்க்குறாங்க. நாங்களும் யூடியூபர் தாங்க. என்ன பாப்பா, என் குழந்தை அழுவுதுங்க. இந்த மழையில ஐஸ் கேட்டுன்னு அழுவுறாங்க. காலையில இருந்த ஐஸ் எல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன். அவங்க பார்த்தா கேட்பாங்களேன்னா. அவங்க இப்பதான் எழுந்தாங்க. சுட சுட சுத்தண்ணி ஊற்றி விட்டேன். அதனாலதான் சிம்பிள் சிக்கன் கிரேவி தாங்க. நான் சமைச்சிட்டு அதோட அனுப்புறேன் எப்படி இருக்குன்னு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இதுதான் போட போறேன். கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் சுக்காக்கு வாங்கிட்டு வந்தால அதுவும் போட போறேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. என்னம்மா என்னம்மா கொஞ்சமாக தான். கரம் மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு தெரியலங்க. அதனாலதான் அரைக்க அந்த அந்த அரைச்சி பழக்கம் இல்லை. வெறும் குழம்பு மிளகாத்தூள் ஒண்டி அரைச்சிட்டேன். இது போதும். சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையா இருக்குங்க, சூப்பராக இருக்கு சிக்ஸ்டி ஃபைவ். ட்ரை பண்ணுங்கண்ணா இதை வாங்கி. Kings spicy.
ஆமா, என்னம்மா, வா இங்க வா, இங்க வா, இங்க வா, ஏஞ்சி வா. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் போட்டு வச்சிடுங்க. லைக் பண்ணுங்கப்பா, வீடியோ பார்க்குறீங்களா, லைக் பண்ண மாட்டீங்க. நான் எவ்வளோ கெஞ்சினேன். சிக்கன் இப்படி செஞ்சுட்டா நைட்டுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால தான். ஆமா, என்னடி இங்க வா, இங்க வா. பட்டர், இந்த மாதிரி க்யூப் பட்டர் தான் வாங்கி வைப்பேனா, அது ஈஸி. மேலெல்லாம் அம்மா ஹாய் சொல்லு, ஹாய் நீ சொல்லு, ஹாய் அவக்குத்தா. ம் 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 வேற அம்மா வரேன், அம்மா வந்து தரேன். சரிங்க, பாய். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.